கர்த்தாவே கர்த்தாவே என்னையும் கைவிட்டின் கதறினார் அப்படிம்பாங்க. அதே போல இந்த அம்மா என்ன செஞ்சிருக்கணும், ஏசப்பாட்ட கதறி இருக்கணும். என்னையா வந்து கன்னியாஸ்திரியை வச்சுட்டு பாதிரியார் பின்னாடி அலைய விடுறீங்க, என்னையும் பாதிரியாராக்குங்க, என்னையும் பிசப்பாக்குங்க, என்னை போன்ற பெண்கள்லாம் கன்னியாஸ்திரியா போயிட்டு இருக்கோம், இவங்களெல்லாம் வந்து போப்பாண்டவர் ஆக்குங்க அப்படின்ட்டு ஏசப்பாவுக்கு பாட்டு பாடி இருக்கணும். வணக்கம் மாப்பிள்ளன்னு பேசிட்டு இருப்பாரு. அவர் என்ன கேட்டார்? திருமணம் தப்பா எதுவும் கேட்டாரா? அவர் கேட்டப்போ நியாயமான கேள்வி. அதோட அதிகமாகவே கேட்கலாம். உனக்கு கோயிலை பார்த்தா அசிங்கமான பொம்மைகள் தானே ஞாபகம் வரும், அப்புறம் புடுங்குறக்க கோயிலுக்கு போற நீ. இந்த கட்ட பஞ்சாயத்து தலைவர் பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் வந்து உனக்கு எங்க உரிமை இருந்திருக்குது? நீ இருக்கிற கட்சியில இருக்கா உனக்கு உரிமை இருக்கா? இங்க ஆதவ கிருஷ்ணா தான் வந்து ஆட்சி இது பண்ணிட்டு இருக்காப்ல, உன்னை அடக்கி வச்சிட்டு இருக்கிறாப்ல. நீ அங்க இங்க வந்து அடங்கி என்னது அடங்க மாதிரி திமிரி ஏழு திருப்பி அடி அதெல்லாம் அங்க சொல்ல மாட்டேங்கிற. ஆதவ கிருஷ்ணா பார்த்தா பொட்டி பாம்பு அடங்கி போயிடும் அவன் கட்சிக்காரன் சொல்லிட்டு இருக்கான். மு க ஸ்டாலின் நோன்பு கஞ்சி குடிக்க போகும்போது பொண்டாட்டியை கூட்டு போறது ஏன் வலிக்குது?
சார், அவங்க நோன்பு கஞ்சி குடிக்கிறாங்க, கிறிஸ்து கேக் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் அவங்க தனிப்பட்ட விஷயம் சார்.
கிறிஸ்துமஸ்க்கு நான் என்ன சொல்றேன்னா, பொண்டாட்டியை நீ கோயிலுக்கு இல்ல இல்ல நான் ஏங்க நீ மற்றவங்களாம் குடும்பத்தோட போறீங்கல்ல,
இப்போ ஒரு முதலமைச்சர் என்னென்ன பண்ணணுன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணுவீங்க.
ஆஹா நீ ரெட்டை வேடம் எதற்குன்னு கேட்கறேன்.
சேகர் பாபு அவர்கள் தெளிவாக சொல்றாரு, யாரு எந்த மதத்தை பற்றி தவறாக பேசினாலும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு அதை பொறுத்து கொள்ளாது. இசைவாணி மேலே நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையான்றதை நாங்கள் சட்ட வல்லுநர்கள் கூட ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம். தவறு இருக்கும் பட்சத்தில் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
எனக்கு எப்படி வெக்கங்கட்ட அறநிலையத்துறை அல்லையிலே அமைச்சரே அப்படின்னு கேட்க சொல்லுது. அப்ப இங்க நடக்கிறது பூரா என்ன அநியாயம் இது. இந்த அதனால டைலாக் ஒன்று சொல்லணும், கருணாநிதி சொன்ன டைலாக்க, கோயில் கொடியவர்கள் கூடாரம் இருக்குன்ட்டு. சர்ச்சை சொத்து அப்படி தான் ஆயிட்டு இருக்குது. அதை போய் பாருங்க. மதராசாக்கள்ல போறோம்னா இது அந்த உத்தரப்பிரதேசல பாத்தீங்க, மதராசாக்கள்ல போறோம் வந்து மதவெறியை தூண்டுறாங்க, அந்த இது பயங்கரவாத செயல் அங்கதான் மூளைச்சலவை பண்றாங்கன்றாங்க. அங்க போய் பாருங்கடா. அதை விட்டு கோயிலே வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க.
உச்ச நீதிமன்றம் எதுக்கு போனாங்க? நாங்களே விசாரிக்கிறோம், நல்ல முறையில் நாங்களே விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு
உன் மேல நம்பிக்கையில இருந்தாலும் அவன் அங்க போறான். கம் புகார் கொடுத்த பெண்மணியை வந்து துணி அவுத்து விசாரணை பண்ணாங்கன்ட்டு இது இருக்குது, புகார் இருக்குது. உன் மேல நம்பிக்கையில போற விட்டு போ. நீ இதுல என்ன கண்டுபிடிச்சிருக்க தமிழ்நாட்டுல? இந்த திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிக்காத லிஸ்ட் போடலாம். இன்னைக்கு வரைக்கும் வேங்க இல்லை கண்டுபிடிக்கல, மலத்தை கண்டுபிடிச்சு கலந்து கண்டுபிடிக்கல.
எல் எல்லாமே இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
அதான் இன்வெஸ்ட் போயிட்டே தான் இருக்கும், இன்னும் அஞ்சு வருஷமா போயிட்டு தான் இருக்கும்.
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜெயசெல்வா அவர்கள். வணக்கம்.
நமஸ்தேங்க.
பா ரஞ்சித் அவர்கள் நடத்திய நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு த கேஷ்லெஸ் கலெக்டிவ்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி சென்னையில் நடத்துகிறாரு. அந்த நிகழ்ச்சியில் ஒரு பெண்மணி பாடிய பாடலை இப்போ தூக்கிட்டு வந்து சமூக வலைத்தளங்களில் பரப்பி அந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை போன்ற இந்து முன்னணி இயக்கங்கள் எல்லாம் வந்து கண்டன குரல்களை தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, நீங்கள் ஆரம்பத்துலேயே ஒரு பொய்யை சொல்லணும்னு ஒரு முடிவோடு பேசிகிட்டு இருக்கீங்க போல இருக்குது. நீங்கள் அந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல புகார் கொடுத்தது பூரா ஐயப்ப பக்தர்கள் தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த அமைப்புகள் யாரும் கொடுக்கவே இல்லை. முதல்ல ஐயப்ப பக்தர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஐயப்ப பக்தர்கள் புகார் கொடுக்குறாங்க. ஆனால் சமூக வலைத்தளங்கள்ல அந்த வீடியோ பெருமளவில் பரப்புறத வந்து உங்களை போன்ற இந்து இயக்கங்கள் தானே.
ம் அவங்க தான் வந்து இல்லை இல்லவே இல்லை. நீங்கள் நல்லா போய் பாருங்கள், அதை எந்த இயக்குனர் கையில் எடுக்கவே இல்லை.
இந்து இயக்கங்கள் பரப்புறாங்க, பாஜகவினர் பரப்புறாங்க,
பரப்புற பொதுமக்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ இந்த இசைவாணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்துவாக இருந்துக்கிட்டு என்னைய ஐயப்பங்களுக்குள்ள உடலுன்னு கேட்டாவது சொல்லலாம், ஏம்மா இப்படிலாம் பக்குவம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீ கிறிஸ்தவச்சி,
இல்லை இந்து மதத்துலேருந்து தானே போயிருக்காங்க.
இந்து மதம் தான் போயிட்டு இல்லை, போனப்ப நீ கிறிஸ்தவச்சி ஆகிட்ட. நீ என்ன கேட்டுக்கணும்? என்னையா போப்பாண்டவர் ஆக மாட்டேங்கிறீங்க, என்னையா பிசப்பாக்க மாட்டேங்கிறீங்க, இயேசுல கர்த்தர் என்னை கைவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கதை கடைசியா இது அந்த மூணு சிலுவையில மூணு ஆணியில் அடிக்கும் பொழுது கர்த்தாவே கர்த்தாவே என்னையும் கைவிட்டுன்னு கதறினார் அப்படிம்பாங்க. அதே போல இந்த அம்மா என்ன செஞ்சிருக்கணும்? ஏசப்பாட்ட கதறி இருக்கணும். என்னையா வந்து கன்னியாஸ்திரியை வச்சுட்டு பாதிரியார் பின்னாடி அலைய விடுறீங்க, என்னையும் பாதிரியாராக்குங்க, என்னையும் பிசப்பாக்குங்க, என்னை போன்ற பெண்கள்லாம் கன்னியாஸ்திரியா போயிட்டு இருக்கோம், இவங்களெல்லாம் வந்து போப்பாண்டவர் ஆக்குங்க அப்படின்ட்டு ஏசப்பாவுக்கு பாட்டு பாடி இருக்கணும். அதை விட்டு நீ ஐயப்பனுக்கு வர்றதுன்னா எங்க பேச்சு. உன்னுடைய மதம் என்ன, உன்னுடைய கோட்பாடு என்ன, உனக்கு அங்கே என்ன வேணும் அதை போய் கேளு. உன்னை வீட்டை விட்டு வெளியே போயிட்டல்ல. அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த புருஷன் வேணான்ட்டு இன்னொருத்தனை கட்டிட்டு போயிட்ட, அப்புறம் இந்த புருஷன் ஏன் வந்து மறுபடியும் கேட்டுட்டு இருக்க? உன் புருஷனை பாரு, உன் பிள்ளைய பாரு, அப்படி போ. அது இன்னும் அது சமூக இதெல்லாம் பார்த்தா அந்த அம்மாவோட புருஷனை விட்டு போயிட்டான் அப்படின்னாங்க. இப்படி இருந்தால் எவன் இருப்பாங்க கூட அப்படின்னு அப்போ எனக்கு தோணுச்சு. அப்போ உனக்கு என்ன வேண்டுமோ உன்னுடைய மதத்தில் உனக்கு குறைஞ்சுன்னா ஓ ம இந்த மதத்தில் சொல்லி கேட்டு எனக்கு இதில் யாரும் நான் போறேன்னு சொல்லிட்டு போயிருந்தேன்னா சரி அப்படி சொல்லலாம். நீ அங்கே போயிட்டு சிலுவை கழுத்தில் மாட்டிக்கிட்ட பாட்டெலாம் ஆடிட்டு பாடிட்டு இருக்க, இதில் தாடிக்காரன் பேத்தி அப்படின்ட்டு. அந்த தாடிக்காரனுக்கு கடவுளே பிடிக்காது. அப்புறம் அவனை பேத்தி வந்து யாரை ஏமாத்த இந்த பாட்டு?
ஆனால் அந்த தாடிக்கார பேத்தி, அந்த தாடிக்காரர் சொல்லியிருக்காரு உரிமைகளை கேட்டு வாங்குங்கன்றத சொல்லியிருக்காரு. இல்லை,
நான் அந்த மாதிரி கேடிக்கனுக்குலாம் வந்து நாங்கள் வாத்தியா இருந்தவங்க. அது மாதிரி பெரிய பெரிய கேடிகள் நாங்கள் வாத்தியா இருந்தவங்க இந்து முன்னிக்காரங்க. நீ அவள் பேத்தியா தானே இருந்திருக்க. அந்த அதாவது சொல்லுவாங்க ஈவராம்சை மண்ணு மண்ணு அவனை மண்ணாக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இங்கே உட்காந்துட்டு யார் இப்போ எங்கே ஈவராம்சை ஈவராம்சோட கொள்கை என்ன இருக்குது? அவர் சொன்ன ஒன்று மட்டும் நடந்துட்டு இந்த பக்கம் இருபத்தொன்று பிறப்புகள் மட்டும் இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மதத்துலேயும் அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இல்லை. உன் மதத்துல நம்பிக்கை ஏசப்பா கேட்டுருக்கணும், போயிட்டு பாதிரியாராக்கு இல்லை கன்னியாஸ்திரி என்னை வந்து கன்னியாஸ்திரிலேருந்து பாதிரியார் கொண்டு போக சொல்லு, போப்பாக்க சொல்லு, பிசப்பாக்க சொல்லு, அங்கே போய் கேட்டிருக்கணும்.
இல்லை உனக்கு வந்து நீ வந்து இந்த தாடிக்காரன் பேத்தி அப்படின்னு சொன்னா அவன் சொன்ன மாதிரி கர்ப்பப்பை எடுத்துட்டு போயிருக்கணும். அவன் சொன்ன கர்ப்பப்பை இருக்கக்கூடாது அப்படின்னு
அந்த பக்கமும் பாடுறாங்கல்ல, ஏசப்பா விட்டு விடாதே அப்படின்றதெல்லாம் பாட்டு பாடுறாங்கல்ல.
அதான் சொல்றேன். அப்ப உன்னை வந்து தாடிக்காரன் வந்து ஏசப்ப விட தானே சொன்னான், அப்புறம் அவன் விட்டான். அப்படி இந்த இரட்டை வேடம் எதற்கு உங்களுக்கு? இந்த ஒரு புகழ் இதுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எடுத்தோடனே இந்த இந்து மதத்தை அடிச்சோம்னா போதும், உடனே நமக்கு வந்து இருக்கிறவங்க பிச்சை போட்டான்னு ஒரு இது இருக்குது. இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை எப்படிதான் போயிட்டு.
அப்போ இதெல்லாம் அவங்க பிரபலமாகறதுக்கு தான் திட்டமிட்டு பண்றாங்க.
ஆமா, இப்ப மறுபடியும் இதை வந்து இது வைரலாக்குனது வந்து அவங்கள தான் ஆக்கியிருப்பாங்க. எவனை போய் தேடி எடுத்து போட போறது கிடையாது. அது பார்த்து நமக்கு வந்து எப்பயாவது பண இது இருந்திருக்கும், பண முடக்கம் இருந்திருக்கும் அவங்களுக்கு. அதனால அவங்களே வைரலாக்குறாங்களே தவிர நீங்க அந்த இதெல்லாம் போய் பாருங்க, யாரும் இந்து முன்னணிக்கார யாரும் பண்ணவும் இல்லை, பிஜேபிக்கார யாரும் பண்ணவே இல்லை. பண்ணவனுக்கு வந்து அது ஆயிரம் போதும் பாதுகாப்பு தான் போய் கூட போயிட்டு இருக்கும். ஐயப்ப சாமி போறாங்க, அடிச்சிட போறான்னு கூட போயிட்டு இருக்கும். நீங்க ஒன்று அடுத்து கேட்பீங்க, யார் யார் அடிப்பான்னு கேட்பீங்க.
ஓகே,
இந்த யூடியூபர் ஒருத்தர் இப்போ கூட பார்த்துருப்பீங்க, இந்த தேனியில வணக்கம் மாப்பிள்ளன்னு பேசிட்டு இருப்பாரு.
தேனியில்
அவர் என்ன கேட்டார்? திருமணம் தப்பா எதுவும் கேட்டாரா? அவர் கேட்டப்போ நியாயமான கேள்வி. அதோட அதிகமாகவே கேட்கலாம். உனக்கு கோயிலை பார்த்தா அசிங்கமான பொம்மைகள் தானே ஞாபகம் வரும். அப்புறம் புடுங்கிருக்க கோயிலுக்கு போற நீ, உனக்கு என்ன வேலை அங்க? இந்து பெண்கள்லாம் வேசிகள்னு சொன்னேன். சொன்ன அவன் தானே, அவர் தானே.
திருமாவளவன் அவர்களும் மேற்கோள் காட்டியிருக்காரு, இன்னைக்கு இசைவாணி பேசினத்துல எந்த ஒரு தவறும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
அதுதான் சொல்றேன். இப்ப நான் இசை ஃபர்ஸ்ட் இவர் பே திருமாவளவன் பேசிடுவோம். இந்த கட்ட பஞ்சாயத்து தலைவர் பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் வந்து உனக்கு எங்க உரிமை இருந்திருக்குது? நீ இருக்கிற கட்சியில இருக்கா உனக்கு உரிமை இருக்கா? இங்க ஆதவ் கிருஷ்ணா தான் வந்து ஆட்சி இது பண்ணிட்டு இருக்காப்ல, உன்னை அடக்கி வச்சிட்டு இருக்கிறாப்ல. நீ அங்க இங்க வந்து அடங்கி என்னது அடங்க மறு திமிரி ஏழு திருப்பி அடி அதெல்லாம் அங்க சொல்ல மாட்டேங்கிற. ஆதவ கிருஷ்ணா பார்த்தா பொட்டி பாம்பு அடங்கி போயிரும் அவன் கட்சிக்காரன் சொல்லிட்டு இருக்கான். உனக்கு இந்து கோயிலை பார்த்தா இது அசிங்கமான பொம்மைகள் ஞாபகம் வரும். புடுங்குறதுக்கு பழனி கோயிலுக்கு போற. இதே போல இவங்க எல்லாமே இதே போல இந்த இவரை எடுத்துக்கிடுங்க, மு க ஸ்டாலின் எடுத்துக்கிடுங்க, பஞ்சாயத்து முதல்வர். இந்து மதம் பிடிக்க இந்து மதம்
இப்போ திருமாவளவன் பழனி கோயிலுக்கு போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன் திருமாவளவன் போறது தப்பு இல்லை, நான் தப்பு பிரச்சனை சொல்லல. ஆனா இந்து கோயில்களை இழிவாகவும் ஆபாசமாகவும் பேசிட்டு அங்க போறது எனக்கு என்ன வேலைன்னு தான் கேட்கிறேன்.
மனம் திருந்தி கூட போயிருக்கலாம்ல
நீ அப்படி சொல்லவே இல்லையே. நான் வந்து போகிற பார்க்க வந்தா இவரை உனக்கு எதுக்குடா அதெல்லாம் வேலை அப்படின்றோம். உன் கட்சியை வளர்க்குற வேலையை பாரு, இல்லை கட்சியை காமிச்சு பிச்சை எடுக்கிற வேலையை பாரு, இல்லை கட்சியை வச்சு கட்டப்பஞ்சாயத்து பண்ற வேலையை பாரு. அது இந்த வேலையும் பார்த்துட்டு இருக்கின்றேன். உனக்கு கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது. அப்புறம் பிடுங்க அங்க வர. சரி, இப்போ இதே இப்போ இதே தான் இவங்களும் பண்ணாங்க. ஸ்டாலினா பார்த்துக்கிடுங்க, உனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. இந்த இதுக்கு என்னது ரம்ஜானுக்கு நோன்பு கஞ்சி குடிக்க போயிடுறாரு, கிறிஸ்துமஸ் கேக் சாப்பிட போயிடுறாரு, கூட பொண்டாட்டியை கூட்டு போக வேண்டியதானே?
சார். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்காரு, இசைவாணி மேல ந
இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன்னா நீங்க பேச்ச மாத்தாதீங்க. இல்லை, இதை ஃபர்ஸ்ட் முடிச்சிருவோம். மு க ஸ்டாலின் நோன்பு கஞ்சி குடிக்க போகும்போது பொண்டாட்டியை கூட்டு போறது ஏன் வலிக்குது?
சார் அவங்க நோம்பு கஞ்சி குடிக்கிறாங்க, கிறிஸ்து கேக் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் அவங்க தனிப்பட்ட விஷயம் சார்.
கிறிஸ்துமஸ்க்கு நான் என்ன சொல்றேன்னா பொண்டாட்டியை நீ கோயிலுக்கு இல்ல இல்ல நான் ஏங்க நீங்க மற்றவங்களாம் குடும்பத்தோட போறீங்கல்ல, அந்த இதுல மெரினா பீச்சில் ஒரு பத்து பேர் இதானானுங்க இதானாங்க.
ஏர் ஷோவில்
அந்த டைம்ல பொண்டாட்டியை கூட்டு கூலிங் கிளாஸ் போட்டு பார்க்க தெரிஞ்சுச்சு, உட்கார தெரிஞ்சுச்சு இல்ல உனக்கு தான் இது இந்து மத சடங்குகள் வந்து ஆபாசமிக்க, இந்து மத மந்திரங்கள் ஆபாசமிக்கவை, இந்த மாதிரி உனக்கு நிறைய இந்து மத வெறுப்பு கருத்து நிறைய உண்டு உனக்கு. அப்புறம் பொண்டாட்டியை அங்க அனுப்பிட்டு இருக்க, இது கூட்டு போ, சர்ச்சு கிறிஸ்துமஸ் கூட்டு போ, இல்ல மசூதிக்கு நோன்பு கஞ்சி குடிக்க கூட்டு போ.
தர்காக்கெல்லாம் போயிருக்காங்களே அவங்க.
ஏங்க நீ அவர் ஏன் அனுப்பி கூட கூட்டு போன்ற, இங்க போகும்போது இங்க கூட்டு போக வேண்டியதானே? எப்படி அந்த ஏர் ஷோக்கு போகும்போது கூட்டு போக, எப்படி இங்கேயும் கூட்டு போக வேண்டியதானே?
அப்போ ஒரு முதலமைச்சர் என்னென்ன பண்ணணுன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணுவீங்க.
ஆஹா, நீ ரெட்டை வேடம் எதற்குன்னு கேட்கறேன். ஒரு சைடு இந்து மதத்தை திட்டிகிட்டே இருப்ப, உன் புள்ள வந்துட்டு களிமண் அப்படிம்ப. ஆனா புள்ளையோட பொ- பொண்ணு போயிட்டு அங்க கோயில போய் சுத்திட்டு இருப்பா. இதே புள்ள திரு இதுக்கு போயிட்டு நம்ம எப்படி கிரிவலம் போயிட்டு நான் வந்து சுற்றுப்பயணத்தை இது சோதனையிட வந்தேன்ட்டு கார்ல போ, ஏன் நடந்து போற? உள்ள பயம் இருக்குல்ல. யார் வீட்டு பணத்திற்காக வெளியே நடிச்சிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களுக்கு இந்து மதத்து மேல பெரிய நம்பிக்கை இருக்குது, இந்து மதத்து மேல பெரிய பற்று இருக்குது. நீ வந்து இந்து மதத்து மேல நம்பிக்கை இல்லை பற்று இல்லை பொண்டாட்டியை விட்டுறக்கூடாது, இந்து மத கோயிலுக்கு அனுப்பக்கூடாது. அப்ப பொண்டாட்டி அடக்காம மத்த யார் அடைக்கிற போற? ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க பொண்டாட்டி அடக்க துப்புல உனக்கு எதுக்கு பேச்சு பேசுற அப்படிம்பாங்க. அதே பேச்சு நம்ம தமிழ் பஞ்சாயத்து முதல்ல பார்த்து கேட்கலாம்ல. உதயநிதி இவன் திருமாவளவன் என்ன செய்யறான், இங்க வந்துட்டு உட்காந்துட்டு இந்து பெண்கள் வந்து இந்து கோயில் ஆபாசம் மிக்கவை, அப்புறம் புடுங்கிருக்காங்க போயிட்டு பழனி கோயிலுக்கு போற. ஏன்னா உள்ள வந்து உனக்கு இந்து மதத்து மேல இது இருக்குது, இந்து மதம் தான் காப்பாற்றணும் நம்பிக்கை இருக்குது.
ஓட்டு வங்கிக்காக போகிறாரோ?
ஆமா, ஓட்டு வங்கி இல்ல, ஓட்டு வங்கிக்காக போல இவர் இந்து மதத்து மேல பெரிய நம்பிக்கை உண்டு திருமாவளவனுக்கு. அப்பன் பேரு ராமசாமி தொல்காப்பியன் மாத்தின துணிவு இருந்தவனுக்கு திருமாவளவன் பேரை பீட்டர் அல்போன்ஸ் மாத்திட்டு போக வேண்டியதானே. இந்த திராவிட தலைவர் அனைவருக்குமே வந்து சொல்லுங்க, அந்த ஒருத்தர் தொண்டையில புத்தகம் சேர்த்தாரும்பாங்க, அவர் கூட கடைசியில திருநீரை பூசிக்கிட்டாரு அப்படின்னாங்க. எல்லாருக்குமே பயம் உண்டு, எல்லாருக்குமே இந்து மதத்துல நம்பிக்கை நம்பிக்கை உண்டு. ஆனா வெளியில இருந்து வர அந்நிய நாட்டு மதத்திட்டு வாங்குற காசுக்காண்டி குலைச்சிட்டு இருக்காங்க, இங்க உட்காந்துட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. இல்லைன்னு சொல்றவங்க யாருமே என்ன செய்யணும், பொண்டாட்டி அனுப்பக்கூடாது. உங்களுக்கு ஒரு மதத்தை பிடிக்கல பொண்டாட்டி அனுப்பாத, பிள்ளைய அனுப்பாத, நீ போய் நான் வந்து இது ஆய்வு பண்ண சுற்றுப்பயணம் பண்ணாத.
இல்லை, இங்க எல்லாம் வந்து அந்த இசைவாணி மேலே அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா,
சேகர் பாபு அவர்கள் தெளிவாக சொல்றாரு, யாரு எந்த மதத்தை பற்றி தவறாக பேசினாலும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு அதை பொறுத்து கொள்ளாது. இசைவாணி மேலே நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையான்றதை நாங்கள் சட்ட வல்லுநர்கள் கூட ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம். தவறு இருக்கும் பட்சத்தில் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
எனக்கு எப்படி வெக்கங்கட்ட அறநிலையத்துறை அல்லையிலே அமைச்சரே அப்படின்னு கேட்க சொல்லுது. அதுல என்ன தவறு, என்ன இன்னும் என்ன வேணுங்க? இந்த கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையான்னு கேட்குற மாதிரி பார்த்தோன்னே தெரியுது. இருக்கிறவன் பூரா காரி துப்பிட்டு இருக்கான். உனக்கு இன்னும் என்ன தெரியும்? அங்க தப்பு இருக்கு இல்லையான்னு தெரியுறதுக்கு. தப்பு இல்லாம இவ்வளவு பேர் கண்ணு இது இது பண்ணி புகார் பண்ணிட்டு இருக்காங்க, தப்பு இல்லாம இவ்வளவு மக்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. உனக்கு இது கொடுத்தா நீ வேற என்னத்தை பாத்துட போற? ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லை. இந்த பொண்ணு வந்து இந்த அம்மனி வந்து இந்த இப்படி வந்து இந்து மதத்தை இழிவா பேசியிருக்கு, இந்து மத கடவுள் தப்பா பாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தை கூட தெரியுது. ஒரு அமைச்சருக்கு தெரியல, அப்புறம் அமைச்சருக்கு என்ன தகுதி இருக்குங்க அவருக்கு? இந்த குற்றத்தை கண்டுபிடிக்க கூட துப்பில்லாத அமைச்சர் வந்து என்ன சாதிச்சிட போறாரு? யாரை ஏமாத்த வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு அவரு?
சார், அமைச்சர் சபரிமலைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கார் சார் அவரு.
படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலும்பாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இவர் அறநிலைத்துறை அமைச்சர், அல்லையில அமைச்சர். நீ பண்றது பூரா அயோக்கியத்தனம். இந்த அறநிலைத்துறை எடுத்துக்கிடுங்க.
ஆனால் ப ரஞ்சித் அவர்கள் சொல்றாரு, இது கருத்துரிமை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாருல.
இல்ல இப்ப அவருக்கு அடுத்து வரும். இப்ப இவர் இந்த இப்ப இவர் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்து இந்த பெண்மணி வந்து பேசுறாங்க, இது வந்து நாங்கள் மட்டும் ஆலோசனை கொடுன்றாங்க.
உச்ச நீதிமன்றத்தை ஒரு மேற்கோள் காட்டி சொல்றாரு.
முந்தா நேற்று நேற்று பேப்பர்ல வந்திருக்குது, இருபத்தி ஒன்பது பேரை அறநிலைத்துறையிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
என்ன காரணத்துக்கு
மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து போலி சான்றிதழ் கொடுத்து சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. திருத்தணி கோயிலில் அதே போல இருக்காங்க. திருத்தணி கோயிலில் ஒருத்தர் விசாரணை கூப்பிடுறாங்க.
கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல?
சேர்த்தது யாருங்க? சேர்க்க துணை போனது யாருங்க? இவ்வளவு சம்பளம் யாரோட பணங்க போயிட்டு இருந்துச்சு? இப்ப ஒரு திருத்தணி கோயிலில் ஒருத்தர் வந்து பிடிக்கிறாங்க, பிடிச்சி கேட்கறாங்க. அவன் சொல்றானா, என்னை பிடிச்சி நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நான் பத்து பேர் உள்ள நான் காட்டி கொடுப்பேன் அப்படின்றானா. இன்னைக்கு மதுரையில வந்து இருபத்தொன்பது பேர் மாட்டியிருக்காங்க. நான் என்ன சொன்னேன், இதுக்கு ஒரு இந்த கையாலாகாத அமைச்சர் இந்த பெண்மணி பேசுறதே தப்பு இல்லை, இன்னும் ஆராயணுன்றாரு. இவர் அமைச்சர் வச்சுட்டு இன்னும் எவ்வளவு கேடுகள் நடக்க போகுதுன்னு தெரியல இந்த அறநிலையத்துறை கோயில்ல.
பாரஞ்சித் அவர்கள் சொல்றாருல, கருத்துரிமை அப்படின்றத அவர் மேற்கோள் காட்டுறாரு.
ஆ கருத்துரிமை நீ வந்து உனக்கு வந்து அந்த பெண்மணி வந்து கருத்துரிமை எங்க கேட்கணும்? நீ எங்க இருக்கே அங்க கருத்துரிமை கேட்கணும். நான் ஏற்கனவே சொன்னதுதான். ஒன்னே கிறிஸ்து சர்ச்சில் போய் கருத்துரிமையை கேளு, இல்லை இந்து மதத்தை கேட்பேன்னா பக்கத்துல மசூதிக்கும் போய் கேளு, உள்ள பெண்களோட சொல்லி கேளு. நான் இந்து மட்டுமே இழிச்ச வாயனா எவ்வளோ அடிச்சாலும் பேசாம வாங்கிட்டு போறதுக்கு, நீங்க அடிச்சுட்டே இருக்கணும், பேசாம இருந்துட்டே இருக்கணுங்கிறதுக்கு. உன் கருத்து உன் கருத்துரிமை பருப்புலாம் எங்க மட்டும்தான் வேகுது, கிறிஸ்தவன்ட்டையும் முஸ்லீம்கிட்டையும் வேக மாட்டேங்குது.
அதனால தான் நடிகர் சூர்யா ஜோதிகாவை நீங்கள் திருப்பி திருப்பி அவங்க இப்போ கோயிலுக்கெல்லாம் போனால் கூட அதை வச்சு நீங்கள் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க.
கங்குவால விழுந்த அடி, கங்குவாக்கு விழுந்த அடி இவன் ஆர்ஜே பாலாஜியை வந்து கதற விட்டுருக்கு பாத்தீங்கன்னா, சங் பாவாடை இல்லை பாவாடை இல்லைன்ட்டு. பேட்டி பாத்தீங்கன்னா இந்த ஊடகங்கள் வந்து திராவிட வேசி ஊடகங்கள் சொல்லுவாங்க, ஊடக இதுல எல்லாம் சமூக வலைதளம்லாம். இந்த திராவிட வேசி ஊடகங்கள் பூரா பாருங்க, அவன் ஆர்ஜே பாலாஜி வந்து நான் சங்கி இது சங்கி இல்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் பாவாடை இல்லைன்னு சொன்னான். அதை யாரும் அங்க போடவே இல்லை, தலைப்பு செய்யல. நான் சங்கி இல்லை, நான் சங்கி இல்லை, அதுதான் போட்டுருக்கானு தவிர அதுக்கு முன்னாடி பாவாடை இல்லைன்னு போட்டு சொல்லியிருக்காங்க. நான் சொல்லு, அது சொல்ல ஏன் வலிக்குது உங்களுக்கு? ஒரு நடிகர் வந்து சங்கி, நான் பாவாடையும் இல்லை சங்கியும் இல்லை என்றான். நீ பாவாடை இல்லைங்கிறத யாருக்காண்டி பயந்து மறைக்கிறீங்க? அவ்வளவு பயம் இருக்கு ஏன் பத்திரிகை துறைக்கு வர்றீங்க? இல்ல பணத்துக்காண்டி பண்ணா வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு போங்க, எங்களுக்கு பயம்லாம் கிடையாதுங்க, நாங்க பணத்துக்காண்டி பணத்துக்கு வேற ஏதாவது வேலையை பார்த்துட்டு போங்க, பணம் தான் முக்கியம்னா. இருக்கிற அரசியல் இந்துக்களை ஏமாத்துறான், இருக்கிற பத்திரிகை துறையும் இந்துக்களை ஏமாத்துது. இதுல இவங்க வேற இடையில கருத்துரிமைன்ட்டு வந்துடுறாங்க கையில கொடியை பிடிச்சிட்டு. உங்க கருத்துரிமை முஸ்லீம் மதத்திலையும் இருக்கிற கிறிஸ்தவ மதத்திலையும் போய் கேளு, எங்க கருத்துரிமை நாங்க கேட்டுப்போம், எங்களுக்குள்ள உரிமை நாங்க பார்த்துப்போம். நீங்க போயிட்டு இல்லை, வீட்டு வெளியே போயிட்டு இல்லை, அங்க போய் கருத்துரிமை பார்த்துக்கோ. கன்னியாஸ்திரி போயிட்டு போற கன்னியாஸ்திரி என்ன ஆறாங்கன்னு தெரியல, பாவமணி போன இந்த கேரளால பாத்தீங்கன்னா தெரியும், பாவமணி போன பெண்கள் வந்து என்ன ஆனாங்கன்னு தெரியாது, தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் போய் அங்கெல்லாம் போய் கருத்துரிமை கேளு. அந்த பாதிரியார் மறுபடியும் இது சர்ச்சுக்கு வேலைக்கு வச்சுட்டாங்களா, பாதிரியார் பாஸ்டா போயிட்டாருன்றாங்க.
இதே ஜோதிகா மேலே கூட தான் நீங்கள் விமர்சனம் வச்சீங்க. அது பழைய ஸ்பீச்சில் அவங்க பேசும்போது மேடையில் சொல்கிறாங்க, கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய காசை வந்து மருத்துவமனைக்கு இதுக்கெல்லாம் செலவு பண்ணுங்கன்னு.
ஆமா, அது நான் என்ன சொல்றேன், அந்த படம் கங்கா எடுத்த படத்தை கொண்டு மருத்துவமனை நாலு மருத்துவமனை கட்டிட்டு மருத்துவமனைக்கு போயிருக்கலாமே, நீ இன்னும் புண்ணியம் வந்திருக்கும்ல.
இன்னைக்கு அவங்களே கோயிலுக்கெல்லாம் போகிறாங்கல்ல.
நீ தானே சொன்ன, ஜோதி தானே சொன்னாங்க, நீங்க வந்து கோயில்கள் கட்டுறது தான் இது பண்ணுங்க, பள்ளிக்கூடங்கள் கட்டுங்கன்ட்டு. பொதுவா இப்ப கோயில் யாரும் கட்டுறதே கிடையாது. இருக்கிற காலங்காலமா இருக்கிற கோயிலை பார்த்துட்டு இருந்தாலே போதும் இருக்குது. இப்ப கட்டப்படுவது பூரா சர்ச்சைகளும் மசூதிகளும் தான். அதான் சொல்றேன், அந்த அம்மாவுக்கு தைரியம் அங்க சொல்லியிருக்கணும், ஏப்பா சர்ச்சை மசூதி கட்டாதீங்க அப்படின்னு. நான் சொல்ற துணிச்சலே கிடையாது இங்க. துணிச்சல் இல்லாம அதான் சொன்னேன், இந்துக்கள் வந்து இவங்க வந்து இன்னும் அப்படியே அந்த கால இந்துக்கள் மாதிரி நினைச்சிட்டு எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிட்டே இருப்பாங்க. எங்க அப்பா காலத்து இந்துக்கள், தாத்தா காலத்து இந்துக்கள் மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க.
இந்த தில்லை நடராஜன் ஸ்ரீரங்கநாதரையும் பீரங்கி கொண்டு பிளக்கும் நாள் என்னால் நாள் என் வாழ்வின் பொன்னால் பேசிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அண்ணாதுரையும் கருணாநிதியும். அந்த மாதிரி இப்போ திமுக தலைவர் பேச சொல்லி பாருங்களேன். என் அப்பா ஏமாந்தா, தாத்தா ஏமாந்தா, இப்போ நானும் ஏமா பசங்க ஏமாற மாட்டானுங்க.
அடித்தா திருப்பி அடிப்பீங்க.
இப்போ பாட சொல்லுங்களேன், பேச சொல்லுங்களேன், டெபாசிட் கிடைக்குதா பார்ப்போம். நீங்க வன்முறைக்கு போயிடுறீங்க. நாங்கள் திராவிட கிழமை வன்முறைக்கு போறதுக்கு ஆன்மீக இயக்கங்க.
ஓகே.
நீங்க அடிச்சுதான். நாங்க வந்து தினகரன் பத்திரிகையில மூணு பேரை கொளுத்துனது வரலாறு எங்களுக்கு கிடையாது. டாக்டர் பட்டம் கருணாநிதி கொடுத்தான்னு ஒரு பையனை கொன்ன வரலாறு எங்களுக்கு கிடையாது. எந்த கொலையும் எங்களுக்கு மேல வரலாறே கிடையாது. இழந்த வரலாறு வேணா உண்டு இங்க.
மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. என்னன்னாக்க, அங்கே மதுரை ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த சிஎஸ்ஐ நிர்வாகிகள் வந்து அரசு நிலத்தை வந்து தவறாக விற்பனை பண்ணியிருக்காங்க, இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. பெரும்பாலும் ஒரு வழக்கு சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவு போடுறாங்கனாக்க ஊடகங்கள் விவாதிக்கிறத அந்த வழக்கம் உண்டு. ஆனால் இது எந்த ஒரு மீடியாலும் பெருசாக செய்தியாக பதிவாகலை.
தினமலர் மட்டும் வந்துருந்துச்சு. ஏன்னா அதான் சொல்றேன், ஏற்கனவே சொன்னேன், இவங்க வந்து பணத்துக்காக பத்திரிகை நடத்துறவங்க இந்த தொழில் விட்டு வேற தொழில் நிறையா இருக்கு, பணத்துக்காண்டி பண்ற தொழில், அதை பண்ணிட்டு போகலாம் இவங்கெல்லாம். இன்னொன்று அந்த இது பார்த்தீங்கன்னா முப்பத்து முப்பத்தோரு ஏக்கர் மதுரை தல்லாகுளத்தில் உள்ள சொத்து எதுக்காக அரசாங்கம் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ நிறுவனத்துக்கு கொடுக்குது. அமெரிக்கன் மிஷினரின்னு ஒரு கிறிஸ்தவ நிறுவனத்துக்கு கொடுக்குது. எதுக்காக கொடுக்குது? தொண்டு நிறுவனம் நடத்தவும் பெண்கள் மேம்பாட்டுக்காகவும் கொடுக்குது. சர்ச்சைக்காண்டி கொடுக்கல. இப்போ சர்ச்சை நிர்வாகி வந்து சர்ச்சைக்காண்டி கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் சர்ச்சைக்காகவும் கொடுக்கல.
ஓகே.
தொண்டு நிறுவனம் நடத்துவதற்கும் பெண்கள் மேம்பாட்டுக்காகவும் அரசு நிலத்தை வந்து முப்பத்தோரு ஏக்கர் நிலத்தை வந்து கிறிஸ்தவ நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த கிறிஸ்து இது என்ன செய்யறாங்க இவங்க, அதுல ஒரு பங்கு வந்து முப்பது கோடி உள்ள சொத்தை வெறும் முப்பத்தி ஒரு லட்சத்துக்கு வித்துருக்காங்க. அது வந்து இவரை எதிர்த்து வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு, கோர்ட்டுக்கு போறாரு, ஸ்டேஷனுக்கு போறாரு, அங்க யாருமே இது பண்ணல. நம்ம நம்ம திராவிட காவல்துறை வந்து கண்டுக்கவே இல்லை. ஏன்னா காவல்துறையும் குறை சொல்ல முடியாது.
இல்லை, அந்த சர்ச்சில் சேர்ந்த நிர்வாகியே ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு, புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, அதனால தான் அவர் வந்து நீதிமன்றத்தை அணுகியிருக்கார்.
அதான் நானும் சொல்றேங்க, சொத்து வந்து கொள்ளையடிக்கிறது அவங்களுக்கு கொள்ளையடிக்கிறது பிரச்சனையே. நீங்க பாருங்க, ஒரு இதுல பாதிரியார் ஒருத்தனை அடிச்சே கொண்டாரு நாம் தமிழர் கட்சிக்காரன்னு. இங்க நடக்கிற பூரா என்ன, நீங்க சர்ச்சை எடுத்து நீங்க வர்றது பூரா பாருங்க, சர்ச்சை அப்படின்னாலே ரெண்டு விஷயம் வருது. ஒண்ணு பாலியல் பலாத்காரமா இருக்குது, இல்லைன்னா பங்குல பங்கு பொருள் சண்டையா இருக்குது. ரெண்டு தவிர வேற என்ன இருக்குது இங்க? சர்ச்சைக்கு போனா எனக்கு மன நிம்மதி கிடைச்சி, ஏன்னா சர்ச்சைக்கு போனா மன நிம்மதி கிடைக்கும்னா ஜோதிகாவும் சூர்யா இவங்களுக்கு திருமாவளவங்களும் சர்ச்சைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க. இவன் பழனி கோயிலுக்கு எங்கேயும் போயிட்டு இருக்காங்க. அங்க நீங்க இந்த பழைய இந்த news எல்லாம் எடுத்து பாருங்க, செய்தி பாருலாம் பாருங்களேன். சர்ச்சைனாலே பாதிரியானாலே பாலியல் பலாத்காரம்னு வருது, இல்லைன்னா பங்கு சொத்து பங்கு பொருள் சண்டைன்னு வருது. இந்த இப்ப பாருங்க, முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் சொத்து தமிழக அரசாங்க சொத்து. அது சர்ச்சைக்கு வந்து தொண்டு நிறுவனத்துல கொடுத்த ப சொத்தை முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு வித்திருக்காங்க அதுல ஒரு பகுதியை. அதுக்கு அந்த சர்ச்சில் உள்ளவர் எப்படி ஸ்டேஷன் போற இல்லை, இப்ப ஹைகோர்ட் சொல்லியிருக்குது சிபிஐ தலையிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம இதுல நாகர்கோயிலில் மூணு நாலு news பார்த்துருப்பீங்க செய்தியில. நாகர்கோயிலில் ஒருத்தர் வந்து நியமனத்தை தவறாச்சு, பிஷப் வந்து கல்லூரியில வந்து நியமனம் தப்பா போட்டிருக்காரு ஒரு பணியாளர் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து சொல்றாங்க. கோர்ட்டு ஆமா தவறான நியமனம் அப்படின்னு சொல்லுது. அந்த சிஎஸ்ஐ பிஷப் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. இங்குள்ள அந்த அவர் சொல்றாரு, இது வந்து வருத்தம் அளிக்கும் விஷயம், இது வந்து மத்திய மாநில அரசுகள் ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்றாரு. ஏன்னா இங்குள்ள கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு இது கட்டுப்படுறவங்களே கிடையாது. ஏற்கனவே ஒரு மாதிரி சொல்லுவாங்க, இந்த பேராயர் சின்னப்பான்னு ஒருத்தர் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் இருக்கும்போது வந்து என்னை கட்டுப்படுத்த இந்திய நீதிமன்றம் கிடையாது, போப்பாண்டவர் தான் கட்டுப்படுத்துவார் அப்படின்னாரு ஒரு முறை. அதே போல இங்க உள்ள இந்த கிறிஸ்தவ நிறுவனங்கள் மத்திய அரசையும் மதிக்கிறது கிடையாது, மாநில அரசையும் மதிக்கிறது கிடையாது. அதனால அவர் சொன்னார், அந்த மதுரை இதுல நீதிமன்றத்தில் சொன்னாங்க, இது இந்து அறநிலையத்துறை இருக்கிற மாதிரி கிறிஸ்தவருக்கு அறநிலையத்துறை கொண்டு வாங்க, அதை பத்தி மத்திய மாநில அரசுகள் வந்து கூடி முடிவு எடுக்கணும்.
ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த கருத்தை சொல்லியிருந்தார்.
ம் அப்ப இங்க நடக்கிறது பூரா என்ன அநியாயம் இது. இந்த அழகான டைலாக் ஒன்று சொல்லணும், கருணாநிதி சொன்ன டைலாக்க, கோயில் கொடியவர்கள் கூடாரம் இருக்குன்ட்டு. சர்ச்சை சொத்து அப்படி தான் ஆயிட்டு இருக்குது. அதை போய் பாருங்க. மதராசாக்கள்ல போறோம்னா இது அந்த உத்தரப்பிரதேசல பாத்தீங்க, மதராசாக்கள்ல போறோம் வந்து மதவெறியை தூண்டுறாங்க, அந்த இது பயங்கரவாத செயல் அங்கதான் மூளைச்சலவை பண்றாங்கன்றாங்க. அங்க போய் பாருங்கடா. அதை விட்டு கோயிலே வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. இவங்களுக்கு நோக்கம் என்ன, இந்துக்கள் அமைதியா இருந்துக்கூடாது, இந்துக்கள் பேரை இழிவுபடுத்திட்டே இருக்கணும், அதுக்கு பணம் வந்துட்டு இருக்குது அவங்களுக்கு. தப்பு நடக்கிறதெல்லாம் விட்டுருவாங்க. அந்த அண்ணா நகர்ல பெண் குழந்தைக்கு வந்து பாலியல் பலாத்காரம் நடந்துச்சுட்டு சிபிஐ போனா போகக்கூடாதுன்ட்டு உச்ச நீதிமன்றம் வர போகுது தமிழக அரசு. ஒரு பெண் பாதிக்கப்பட்டால், குழந்தை பெண் குழந்தை பாதிக்கப்பட்டால்
உச்ச நீதிமன்றம் எதுக்கு போனாங்க? நாங்களே விசாரிக்கிறோம், நல்ல முறையில் நாங்களே விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு
உன் மேல நம்பிக்கை இல்லைன்னாலும் அவன் அங்க போறான். புகார் கொடுத்த பெண்மணியை வந்து துணி அவுத்து விசாரணை பண்ணாங்கன்ட்டு இது இருக்குது, புகார் இருக்குது. உன் மேல நம்பிக்கை இல்லை போறான், விட்டு போ. நீ இதுல என்ன கண்டுபிடிச்சிருக்க தமிழ்நாட்டுல? இந்த திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிக்காத லிஸ்ட் போடலாம். இன்னைக்கு வரைக்கும் வேங்கைவயல்ல கண்டுபிடிக்கல, மலத்தை கண்டுபிடிச்சு கலந்து கண்டுபிடிக்கல.
எல் எல்லாமே இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு.
அதான் இன்வெஸ்ட் போயிட்டே தான் இருக்கும், இன்னும் அஞ்சு வருஷமா போயிட்டு தான் இருக்கும். அங்க கண்டுபிடிக்கல. அசோக் இவன் செந்தில் பாலாஜி தம்பியை கண்டுபிடிக்கல, கள்ளச்சாராயம் விக்ரம்ல கண்டுபிடிக்க முடியல, ஆன்ஸ் கடத்துறவங்கள கண்டுபிடிக்க முடியல, கஞ்சா கடத்துறவன கண்டுபிடிக்க முடியல, மெத்தமெட்டிக்கல் கடத்துறவன கண்டுபிடிக்க முடியல, குண்டு வைக்கிறவன கண்டுபிடிக்க முடியல, கார் வெடி குண்டு வச்சவனு கண்டுபிடிக்க முடியல, இந்த எதிரி நாடுகளுக்கு வந்து பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் திரட்டுறவனு கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் என்ன ஏதாவது வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்குது.
இன்றைக்கி நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் ஸ்பீச்சை கேட்டிங்களா? நீங்கள் ஸ்காட்லாண்டுக்கு இணையான தமிழக காவல்துறைன்னு அவர் பெருமையாக பேசியிருக்காரு.
ஸ்காட்லாந்துக்கு இணையான தமிழக காவல்துறை இல்லைன்னு சொல்லவே இல்லை. குரங்கு கையில பூமாலை கூட்டமே ஒரு கையில மாட்டி இருக்குது, அவ்வளவுதான். நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன், ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை தான் அது தமிழக காவல்துறை. ஆனா யார் கையில இருக்குங்கிறதா இப்ப முக்கியம். அருமையான ரோஜா பூ கழுத்துல போட்டா மணக்கும், ஆனா குரங்கு கையில கொடுத்து வச்சிருக்காங்க. அது இருந்து எப்படி வாங்கினதா பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா வெளியே வந்துடும் அந்த மாலை.